Hi friends, welcome to Sri Sai channel. நம்ம சேனலில் Eggless rava cake oven இல்லாமல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு கூட நல்லா வரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். Rava cake செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்குவோம். நீங்கள் எந்த பவுல் வேணாலும் எடுத்துக்கங்க. ஆனால் நம்ம எடுத்துக்கிற பவுல் வந்து ஒரே அளவாக இருக்கணும். இதால் 1 கப் ரவா எடுத்திருக்கேன். இது ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் 1/4 கப் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். 1/4 கப் புளிப்பில்லாத தயிரை எடுத்துங்க. 3/4 கப் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். ரவாவை மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் பவுடரை அரைச்சிக்குவோம். அப்போ கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவு ஃபைன் பவுடராக எடுத்துங்க. இதே மாதிரி நம்ம ஒயிட் சுகரையும் மாவை அரைச்சிக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்குவோம். ரவா சேர்த்துக்கிறேன், சுகர் சேர்த்துக்குவோம், தயிர் சேர்த்துக்குவோம், ஆயில் சேர்த்துக்குவோம், லாஸ்ட்டாக பால் சேர்த்துக்குவோம். இது நல்லா கலந்து விட்டுக்குவோம். நீங்கள் கலக்கும் போது ஒரே சைடாக கலக்குங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுக்குவோம். 10 நிமிஷம் நல்லா ஊறி வந்துச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் குறைவாக பேக்கிங் சோடா சேர்த்துக்குவோம். 1/2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்குவோம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி அடியில் சோகமாக இருக்கிற பாத்திரம் ஒன்று எடுத்துக்குவோம். நெய் அப்ளை பண்ணிக்குவோம். அடியில் சைடில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்குவோம். கோதுமை மாவு மைதா மாவு இருந்தால் லேசாக தூவி விட்டுங்க. இந்த மாதிரி மாவு தூவுறதுனால பாத்திரத்தில் கேக்கு ஒட்டாமல் வரும். நம்ம கலக்கி வச்ச ரவாவை இதில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி சமப்படுத்திங்க. குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுங்க. பாத்திரத்தை குக்கருக்குள்ளே வச்சுக்குவோம். குக்கர் மூடியில் உள்ள பெல்ட் எடுத்துருவோம். விசில்லாம் போட போகிறதில்ல, அப்படியே தான் வேக வச்சுக்க போகிறோம். 40 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்குவோம். 40 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் எடுத்து வெந்துருச்சான்னு பார்த்துக்குவோம். ஸ்பூனில் ஒட்டல பாருங்கள், கேக் வந்துருச்சு. இப்போ குக்கரை விட்டு வெளில எடுத்து ஆற விட்டுக்குவோம்.
நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு பிளேட்டில் மாற்றிக்குவோம். கேக்கு எப்படி பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கட் பண்ணி காட்டுறேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.